யாரும் சொல்லாத ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2025. இந்த துலாம் ராசியை பத்தி நிறைய பேர் நல்ல விதமா சொல்லியிருப்பாங்க. ஆனா எல்லா பிரச்சனையும் மனசுல பூட்டி வச்சுக்கிட்டு எல்லார விட அதிகமா கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி நேர்களே, தன்னுடைய கஷ்டத்திலும் மற்றவங்களை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. தன்னுடைய ஆழ் மனதில் ஒரு பிரச்சனை, ஒரு ஏமாற்றம், ஒரு துக்கம் இருந்தாலும் அதை சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேர்களே, 2024 பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. நீங்க வாழ்றீங்க பாருங்க, அந்த வாழ்க்கையே பெரிய விஷயங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வேற யாராலையுமே உயிரோட கூட வாழ முடியாது. அந்த அளவுக்கு நடைபயணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களே, ஏன்னா உயிரோடு இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமாங்க. பிரச்சனையோட உங்களுக்கு மட்டும்தாங்க அந்த கஷ்டம் உடல் சார்ந்த கஷ்டமாகவும் இருக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்றேங்க துலாம் ராசினியர்களே, இறை நம்பிக்கை சற்று குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ மன அழுத்தம், அவ்வளோ வலி, சுத்தி உள்ளவங்களால உங்களுக்கு ஏற்படும் கேடு இருக்கு பாருங்க, ரொம்ப அதிகம். உங்க கண்ணில் நீர் வழியுதுங்க. அந்த நீர் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு பக்கம் உங்கள் மன வலி, அடுத்தவங்க நல்லா இருக்காங்களேங்கிற ஆனந்த கண்ணீர், இது ரெண்டையும் பெற்றுக்கொண்டு தனிமையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு விதமான பிரச்சனையை துலாம் ராசிக்காரங்க சந்திக்கிறாங்கிறதான் உண்மை. உங்களுக்கு 2025 கண்டிப்பா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுவதும் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. திருத்தணிக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். வீடியோவை கவனமா பாருங்க. இந்த துலாம் ராசி அப்படின்னாலே இருக்கிற இடம் ரொம்ப கலகலப்பா இருக்குங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் அடிமைகள் கிடையாதுங்க. ஏன்னா இவர்களை வைத்துக்கொண்டு நாம் எந்த விதமான பிரச்சனையும் சமாளித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையில் வாழ்ந்துடாதீங்க. அவங்களுக்கும் மனசு இருக்கு, அவங்களுக்கும் வலி வேதனைகள் உண்டு என்பதை எப்போதுமே நம்புங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு பிளே பாய் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. ஆசைப்பட்டது நடக்காம எதிர்பார்த்தது தோல்வி அடையக்கூடிய ஒரே ராசி எது தெரியுமா? துலாம் ராசி தான். அதுவும் கடந்த 5 ஆண்டுகளாக படாத பாடுபட்டிருப்பாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி சொன்னீங்கன்னா அந்த லாஸ்ட் 3 மாதம் வச்சு செஞ்சிருக்குங்க. இந்த வச்சு செஞ்சது அப்படிங்கிறது சும்மா கிடையாதுங்க. சுழற்றி அடிக்கின்ற அடி சாதாரண அடியாக இருக்கிறது, மரண அடி, ரண அடியாக இருக்கும். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு வலி வேதனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒன்றை. வாழ்க்கையே வலி வேதனையாக இருக்குமானால் எவ்வளவு கஷ்டம். திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்தித்திருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி தான். துலாம் ராசி யாருக்குமே கெடுதல் பண்ணதில்லைங்க. ஆனா சுத்தி உள்ளவங்க எல்லாருமே துலாம் ராசிக்கு மட்டும்தாங்க கெடுதல் பண்றாங்க. அந்த அளவுக்கு துலாம் ராசி என்ன தப்பு பண்ணாங்கன்னே தெரியல. ஆனா தன்னை சுற்றி உள்ளவர்கள் ஒரு உருண்டை சோறு சாப்பிடணுங்கிறதுக்காக 1 கிலோமீட்டர் செப்பல் இல்லாம நடந்து போயிட்டு வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரங்க தான். ஒரு வாழ்க்கையில் தியாகம்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. தியாகம்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதற்கு மறுபெயர் துலாம் ராசிக்காரர்கள் தான். ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, தன்னையே பணயமாக வைத்து வாழக்கூடிய நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசி தான். இதுல நீங்க என்ன வேர்டு வேணா ஃபில் பண்ணிக்கோங்க. தன்னையே பணயமாக வைப்பவர்கள். இது எவ்வளவு ஒரு கஷ்டமான வேர்டு தெரியுமா? தன்னுடைய ஐடென்டிட்டி கார்டு, தன்னுடைய சொத்து, தன்னுடைய மதிப்பை வைத்து கடன் வாங்கி குடும்பத்தை நடத்துபவர்கள், தன்னால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் போராடி ஜெயிப்பவர்கள். எந்த இடத்துலையுமே சொல்றேங்க, துலாம் ராசிக்காரங்க ஒரு 5 நிமிஷம் நிம்மதியா படுத்து சந்தோஷமா தூங்கினாங்க, ரெஸ்ட் எடுத்தாங்க, சாப்பிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. வேதனைகளையும் கஷ்டத்தையும் தான் 2024 அதிகமாக சந்திச்சார்கள்னு சொல்லலாம். எப்போதுமே ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை அப்படியே பெருசாகிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரிலாக்ஸாக நார்மலாக வர மாதிரி இருக்கும், திடீர்னு பெருசாகும். இந்த மனசு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சேல்ஸ்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அப்படியே ஒரு ப்ரெஷர்லயே இருப்பாங்க தெரியுமா? அந்த ப்ரெஷர்லயே இருக்கிற மாதிரியே வாழ்க்கை போகுது பாருங்க. அதுதான் துலாம் ராசியுடைய வாழ்க்கை. எந்த ஒரு இடத்துலையும் தனிப்பட்ட நிம்மதி இல்லாமல், எந்த இடத்துலையுமே ஒரு சந்தோஷம் நிரந்தரமா இல்லாமல், ஏதோ ஒரு காலமும் ஏதோ ஒரு நேரமும் தனக்கு சாதகமா மாறாதாங்கிற எண்ணத்தோடயே வாழ்வாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா, நாளைக்கு பொழுது நல்ல பொழுதா விடியணும் அப்படிங்கிற வருத்தத்தோடையும் வேதனையோடையும் தூங்கக்கூடிய ராசி துலாம் ராசிங்க. மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்றான். 2024 இந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது விரய செலவுகள் அப்படிங்கிறதா இருக்கும். எதிர்பார்க்காத மருத்துவ செலவுகள், சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அது உங்க மனசை பயமுறுத்தி செலவு செஞ்சு அந்த வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய மருத்துவ செலவுக்கு செலவு பண்றதை விட தன்னை சுற்றி உள்ளவர்களுக்காகவே மருத்துவ செலவுகள் அதிகமா பண்ணியிருப்பாங்கிறத நிதர்சனமான உண்மை. ஒரு நாள் கஷ்டப்படலாம், பல நாள் கஷ்டப்படலாம், வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படலாமா? அந்த வாழ்நாள் கஷ்டத்துக்கு ஒரு சுமை, தோளில் சுமக்கக்கூடிய சுமையை இறக்கி வைப்பதற்கான நேரம் 2025 துலாம் ராசினியர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்றீங்கன்னா, ஒரு பல்லக்கு சுமக்கணும்னா 4 பேர் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க துலாம் ராசியை சுமக்கணும் அப்படின்னா பலவிதமான பேர் வேணும். ஏன்னா ஒரு பிரச்சனை 2 பிரச்சனை இருக்காதுங்க, பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பலவிதமான பிரச்சனைகளையும் இறக்கி வைத்து விட்டு ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஆண்டு தான் 2025. 2024 ஏன் இவ்வளவு பிரச்சனை வந்தது, 2025 எப்படி இந்த பிரச்சனை சால்வ் ஆகும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கவனமா பாருங்க. குடும்பத்துல சகிச்சு கொள்ள முடியாமல் பல பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அஷ்டமத்துல குரு.
இந்த அஷ்டமத்துல குரு என்ன செஞ்சிருவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை உடைத்து விடுவார் அப்படின்னே சொல்லலாம். இது மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி உடைத்து விடுவார். அதே நேரத்துல ராகு கேதுகள் சுமாராக தான் இருக்கு. சனி பகவான் ரணரோன ருத்ரஸ்தானாதிபர், கொடுத்த கடன்காரன் கழுத்தை பிடிக்கிற அளவு வந்து நிற்கிறான் பாருங்க. இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில எவ்வளோ ஒரு பிரச்சனையை கொடுக்குது. கொடுத்த பணம் வராமையும் வாழ்க்கையில நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமே நம்ம தப்பை பண்ணக்கூடாது, திருந்தணும்னு ஒரு மனசுல ஒரு அலாரம் அடிக்குது பாருங்க. அந்த அலாரம் தாங்க வாழ்க்கை. இப்பேற்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்த இந்த 2024க்கு நீங்க நன்றி கடன் தான் சொல்லியான காரணம், உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு பாடத்தை 2024 ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இது 2024 ஓகே, 2025 எப்படி சார் எனக்கு நல்லா இருக்கும்னு கேட்கிற எல்லாருக்குமே ஒரே கொஸ்டின், குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு செல்கிறார். இந்த 9ஆம் இடத்திற்கு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பாக்கியஸ்தானம் வலுப்பெற்ற 5ஆம் பார்வையாக உங்களுக்கு பார்க்கிறார் துலாம. குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம். ஸோ பாக்கியஸ்தானம் பலம் பெறும்போது மூதாதையர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வரவேண்டிய சொத்துக்கள், அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்க வேண்டிய நபர்களுக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது எல்லாமே பக்காவா நடந்துருங்க. குரு பார்வை பார்வதனால் மருத்துவ செலவுகள் குறையும், ஆயுள் விருத்தி அதிகரிக்கும். மூன்றாவது இடத்திற்கு குரு ஏழாவது பார்வையாக பார்க்கிறார். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை பெட்டராகும், கூட பிறந்தவங்கள்ட்ட ஏற்பட்ட சில மனக்கசப்புகள் குறையும், முயற்சி ஸ்தானம் வலுவடைவதனால் எதிர்பார்த்த முயற்சிகள் இருமடங்காக வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பெறுகிறது. இவ்வளவு நாளா சனி பகவான் இங்க உட்கார்ந்து வக்ரகதியாகி உடைச்சிட்டார். குழந்தை பாக்கியமே இல்லாம துலாம் ராசிக்கு போனதுக்கு இதுவும் ஒரு காரணம். வம்ச விருத்தி இல்லைங்க, ஒரு குழந்தை அபார்ட் ஆகுது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தையும் குரு உடைச்சு விட்டுருவார். இன்னொரு விஷயம், கேது உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு போறார். ஞானக்காரகன். நிறைய கோவில் போவீங்க, ஆன்மீக சுற்றுலா செய்வீங்க, இறைவன் மீது நம்பிக்கை அதிகமாக வரும். அதே மாதிரி ராகு நல்ல இடத்துக்கு வரார். ஸோ இனிமே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். எதிரிகள் யார் என்பதை சனி பகவான் புரிய வைப்பார். வாழ்க்கையில் பொன்னான தருணம் 2025 அப்படின்னு சொல்லலாம். 2025 நீங்க எதிர்பார்த்த ஆண்டுங்கிறத விட 2025 உங்களை எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் பல விதங்களில் நன்மைகள் வந்து சேரப்போகிறது அப்படிங்கிறத 2025 நீங்க புரிஞ்சுக்கலாங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண யோகம் அப்படிங்கிறது ஏற்படுங்க.
முதல் திருமணம் டைவர்ஸ் ஆன எல்லா துலாம் ராசினியர்களுக்கும் இரண்டாம் திருமணம் செய்வதற்கான குருபலன் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகி விட்டது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வேலை வாய்ப்புகள், சாதாரண வேலை வாய்ப்புகள் கட்டாயமாக ஏற்படும் சொல்லலாம். அரசாங்க உத்தியோகம், இதர கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பாதை அப்படிங்கிறது 2025ன்னு சொல்லலாம். 2 + 2 + 5 9. உங்களுடைய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு உட்கார்கிறார். ஸோ 2025 ஏறுமுகமாக தான் இருக்குமே தவிர இறங்கு முகமாக கண்டிப்பாக இருக்காது. பொருளாதாரம் வளர்ச்சியடையும், வரவேண்டிய பண வரவுகள் வரும். சில தேவையில்லாத நபர்கள் சம்பந்தப்பட்ட பயம் அப்படிங்கிறது தெளிவு பெறும். மகிழ்ச்சியான ஆண்டு 2025 ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ இதை விட பெட்டராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.